முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்திலிருந்து முப்பத்தி ரெண்டு வயதான ஒரு இளைஞன் சடலம் அன்றைக்கு காலையில் மீட்கப்பட்டிருந்தது. ஏழு மாத குழந்தையிட அப்பாட சடலம் இந்த மாதிரி மீட்கப்பட்டது. பக்கத்தில் இருக்கிற இராணுவ முகாமுக்கு போன சந்தர்ப்பத்தில் ஒரு சில இளைஞர்கள் போயிருக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் தப்பி ஓடினதுக்கு பிறகு இந்த இளைஞனுடைய சடலம் அந்த குளத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கு. இராணுவம் அடித்து படுகொலை செய்ததுக்கு பிறகு அந்த இளைஞனை குளத்துக்குள்ளே கொண்டு வந்து போட்டிருக்குன்றது ஒரு பக்கம் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. இந்த இளைஞர்கள் எதுக்காக இராணுவ முகாமுக்கு போனார்கள் என்ற கேள்வி இன்னும் ஒரு பக்கம் எழுப்பப்படுது. இராணுவத்தால் கூப்பிடப்பட்டதுக்கு பிறகு போனார்கள், அப்படி இராணுவமே கூப்பிட்டதுக்கு பிறகு எதுக்காக இராணுவமே தாக்குனது என்ற கேள்வி இன்னும் ஒரு பக்கம் இருக்கு. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்கு என்றதை இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற தகவல்களின் அடிப்படையில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இலங்கையிட இராணுவம் சம்பந்தமா எங்களுக்கு எப்படியான ஒரு அபிப்பிராயம் இருக்குன்றதை புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இதே சேனல்ல பல விஷயங்களை நாங்கள் பார்த்துருக்கிறோம். தென்னிலங்கையில் நடக்கிற குற்றச்சம்பவங்கள், படுகொலைகள், துப்பாக்கிச்சூடு, பாதாள நடவடிக்கைகளுக்கும் இராணுவத்திலிருந்து தப்பியோடின நபர்களுக்கும் நேரடியான சம்பந்தம் இருக்கின்ற குற்றச்சாட்டு அது நிரூபிக்கப்பட்டிருக்கு. பல நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு முதல்ல இராணுவம் சம்பந்தமா எங்களுக்கு இருக்கிற அனுபவம் எப்படியானதுன்றதும் நமக்கெல்லாம் தெரியும். ஆனா இந்த சம்பவத்தை இதுக்கு முதல்ல நடந்த சம்பவங்களோட ஒப்பிட்டு அதே மாதிரியான ஒரு சம்பவம்னு சொல்லி பார்க்கறத விட இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்றதை முதல்ல நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு பிறகு இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குன்றதை பார்க்கலாம். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு சில ஊடகங்கள்லையும் அங்க இருந்த அந்த இளைஞர்களினுடைய தகவல்களின் அடிப்படையிலையும் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு தகவல், மூன்று வேர்ஷன் இதுல இருக்கு. முதலாவது அந்த இளைஞர்கள் சொன்னதா சொல்லப்படுற தகவல் ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. ரெண்டு நாட்களுக்கு முதல்ல வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி பத்து மணி மாதிரி இராணுவ முகாமுக்கு ஒரு நாலு இளைஞர்கள் போயிருக்கிறாங்க. இது ஊடகங்கள்ல வெளிவந்த தகவலை நான் முதல்ல சொல்றேன். அந்த இளைஞர்கள் சொன்னதா சொல்லப்படுற தகவலை நான் முதல்ல சொல்றேன். அதுக்கு பிறகு இன்னும் ரெண்டு வேர்ஷன் இருக்கு, அதையும் பார்க்கலாம். ராணுவம் வந்து இந்த இளைஞர்களை கூப்பிட்டு இருக்கு. அங்க போனதுக்கு பிறகு அங்க இருக்கிற ராணுவ முகாம், முத்தையன்கட்டு குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற ராணுவ முகாம் வந்து இப்ப அகற்றப்படணும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டு அங்கிருந்த பொருட்களை எல்லாம் ராணுவம் வெளியேற்றி கொண்டிருக்கு. சில பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டும் வருது. அங்க இருக்கிற பொருட்களை வந்து குறிப்பா தகரத்தை நாங்க உங்களுக்கு தரலாம்னு சொல்லி ராணுவம் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தது. அந்த தகரத்தை எடுக்கிறதுக்காக இந்த நாலு இளைஞர்களும் அங்க போயிருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் இதுல இளைஞர்கள் வந்து அதே இராணுவத்தால தாக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் தாங்க முடியாம, அடி தாங்க முடியாம எல்லாரும் ஓடுறதுக்கு முயற்சி எடுத்து மூன்று பேர் தப்பி ஓடி இருக்கிறாங்க. அதுல ஒருவர் வந்து உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு என்ன நடந்தது, எப்படி அவர் உயிரிழந்தார்ன்றது இதுவரைக்கும் தெரியாது என்றது முதலாவது விஷயம் சொல்லப்படுற ஒரு கதை. ஊடகங்கள்லையும் அந்த வெளியில தப்பி ஓடி வந்த இளைஞர்கள் சொன்னதா சொல்லப்படுறது இந்த மாதிரியான ஒரு தகவல். ரெண்டாவது விஷயம் அங்க இருக்கிற போலீஸ் சொல்லி இருக்கிற தகவல். இதை பற்றின விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. அப்ப முதல் கட்ட விசாரணையில எப்படியான தகவல் வெளிவந்திருக்குன்னு சொல்லி போலீஸோட வேர்ஷன் என்னன்னு சொன்னா, அஞ்சு இளைஞர்கள் போயிருக்கிறாங்க. போலீஸ் ராணுவத்துக்கு, ராணுவம் வந்து போலீஸுக்கு சொல்லி இருக்கு, எந்த விதமான முன் அனுமதியும் இல்லாம அந்த பிரதேசத்தை சேர்ந்த அஞ்சு இளைஞர்கள் ராணுவ முகாமுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. அந்த தகரத்தை எடுத்து போறதுக்காக, களவெடுக்கிறதுக்காக போயிருக்கிறாங்கன்ற மாதிரி போலீஸ் வேர்ஷன்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ராணுவ முகாமுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சதுக்கு பிறகு அங்கிருந்த ராணுவ உறுப்பினர்களால இந்த அஞ்சு இளைஞர்களும் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல காயமடைஞ்சு ஒரு சிலர் தப்பி ஓடினதுக்கு பிறகு மற்ற இளைஞன் காணாம போய் அவரை தேடுற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. அவர் குளத்திலிருந்து சடலமா மீட்கப்பட்டிருக்கிறார். தப்பியோடின இளைஞன் தான் சடலமா மீட்கப்பட்டிருக்கிறார் என்ற மாதிரி போலீஸ் வேர்ஷன் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. நான் கேட்டு பெற்றுக்கொண்ட தகவல்களின் அடிப்படையில் இருக்கிற விஷயத்தை வந்து இது மூன்றாவது வேர்ஷன். இது நூறு வீதம் உண்மையா இல்லையான்றதையும் தாண்டி இந்த மாதிரியான ஒரு வேர்ஷனும் இருக்கு. இப்படியும் ஒரு விஷயம் சொல்லப்படுது. முத்தையன்கட்டு குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற ராணுவ முகாம்ல இருக்கிற ராணுவ உறுப்பினர்களுக்கும் அந்த பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கும் அங்க இருக்கிற மக்களுக்கும் இடையில வந்து நீண்ட காலமான ஒரு பழக்கம் இருக்கு. குறிப்பா இளைஞர்களுக்கும் அங்க இருக்கிற ராணுவ முகாம்ல இருக்கிற உறுப்பினர்களுக்கும் இடையில ஒரு தொடர்பு, ஒரு நெருக்கம், ஒரு பழக்கம் வந்து நீண்ட காலமா இருந்து வருது. அந்த ராணுவ முகாம் இப்ப அகற்றப்பட இருக்கு. இதுக்கு முதல்லையும் அந்த இளைஞர்களுக்கும் அந்த ராணுவ உறுப்பினர்களுக்கும் இடையில ஒரு சில கொடுக்கல் வாங்கல்கள் நடந்தது என்ற மாதிரியான தகவல்களும் வெளிவந்திருக்கு. இந்த ராணுவ முகாம் அகற்றப்பட இருக்கின்ற தகவல் வெளிவந்ததுக்கு பிறகு அங்கிருந்து சில பொருட்கள் ராணுவ உறுப்பினர்களினுடைய உதவியோடு இல்லாட்டி அவர்களுடைய தேவைக்காக அங்கிருந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு. தகரம், இரும்பு இந்த மாதிரியான பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு அதன் மூலமா அங்க இருக்கிற ராணுவ உறுப்பினர்கள் பணம் சம்பாதிச்சிருக்கிறாங்க, காசை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு தகவலும் வந்து இருக்கு. இப்படி ஒரு சந்தர்ப்பத்துல தான் ரெண்டு நாட்களுக்கு முதல்ல அந்த பிரதேசத்தை சேர்ந்த அஞ்சு இளைஞர்களை வந்து அந்த அதோட சம்பந்தப்பட்ட அந்த பழக்கமான ராணுவ உறுப்பினர் போன் பண்ணி கூப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கும் இந்த மாதிரியான ஒரு வேலை இருக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு பிறகு இந்த அஞ்சு பேரும் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்ப வழக்கம் போல என்ன நடக்குமோ அது நடந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல அந்த ராணுவ முகாம்ல இருந்த மற்ற ஒரு சிலர் இதை கண்டதுக்கு பிறகு அங்க வந்து விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டு தரப்புக்கும் இடையில ஒரு முருகல் நிலை உருவாகி இருக்கு. இப்ப இந்த அஞ்சு பேரும் வந்து இதுக்கு முதல்லையும் அந்த ராணுவ முகாமுக்கு போய் வந்திருக்கிற நபர்கள் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது என்றதை மற்ற ராணுவ உறுப்பினர்கள் கையும் களவுமா பிடிச்சதுக்கு பிறகு அந்த இளைஞர்களை தாக்குறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறார்கள். இது மற்ற ராணுவ தரப்பு, ரெண்டு ராணுவ குழு என்று சொல்லியும் சொல்ல முடியும். அதுல மூன்று பேர் வந்து எப்படியோ பாதுகாப்பா தப்பி ஓடி வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. ஒருவர் தாக்கப்பட்டு கொண்டிருந்திருக்கிறார். இன்னும் ஒருத்தர் எங்கன்றது தகவல் அந்த சந்தர்ப்பத்திலையும் தெரியாது. இந்த தகவல் தெரிஞ்சதுமே இல்லாட்டி தப்பியோடு இளைஞர்கள் அங்க வீட்டுக்கு போய் சொல்லியிருப்பாங்க, தெரிஞ்சவர்களுக்கு சொல்லியிருக்க முடியும். இதுக்கு பிறகு அந்த பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் ராணுவ முகாமுக்கு போயிருக்கிறாங்க. அங்க போன சந்தர்ப்பத்துல ஒரு இளைஞர் டிஷர்ட் கலட்டப்பட்டு கிட்டத்தட்ட கட்டி வச்சு தாக்குற மாதிரியான ஒரு தாக்குதல் சம்பவம் நடந்து கொண்டிருக்கு. அப்ப பிரதேச மக்கள் வாக்குவாதப்பட்டதுக்கு பிறகு அந்த இளைஞனை ராணுவம் கொடுத்திருக்கு. மற்ற இளைஞன் எங்கன்றது தெரியாது. ரெண்டு நாட்களா அந்த இளைஞன் தேடப்பட்டு வந்தார். அந்த இளைஞன் சகோதரர் வந்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலையும் போலீஸ்லையும் போய் முறைப்பாடு செய்திருக்கிறார். இந்த மாதிரி என்னுடைய சகோதரன் காணாம போயிருக்கிறார், என்ன நடந்ததுன்னு தெரியாது, விசாரணைகளை நடத்தி உண்மையை கண்டுபிடிங்க என்ற மாதிரி கேட்டு ஒரு முறைப்பாட்டை வந்து அவர் பதிவு செய்திருக்கிறார். அதுக்கு பிறகுதான் இன்றைக்கு முத்தையன்கட்டு குளத்துல இருந்து ராணுவ முகாமுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த குளத்துல இருந்து அந்த முப்பத்தி இரண்டு வயதான இளைஞன் கபில்ராஜ்னு சொல்லப்படுற ஏழு மாத குழந்தையிட அப்பா வந்து இன்றைக்கு சடலமா மீட்கப்பட்டிருக்கிறாரு. இதுல நடந்திருக்கிற சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் எது உண்மைன்றது இது வரைக்கும் தெரியாது. ஆறு இராணுவ உறுப்பினர்கள் கைது செய்யப்படுறாங்க. அந்த ஆறு பேர்லையும் விசாரணைகள் நடத்தப்பட்டதுக்கு பிறகு மூன்று பேர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. மொத்தம் ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் மூன்று பேர் மட்டும் இப்போதைக்கு விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த முப்பத்தி இரண்டு வயதான இளைஞன் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு போகப்பட்டிருக்கு. அடுத்த கட்ட விசாரணைகள் தொடர்ச்சியா இப்ப நடத்தப்பட்டு வருது. இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அந்த இளைஞன் எப்படி உயிரிழந்தார் என்றதெல்லாம் மிக முக்கியமான பதில் காணப்பட வேண்டிய கேள்வி. விசாரணைகள் அது தெரிய வருமா இல்லையான்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். மூன்று அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வந்து இன்றைக்கு அந்த இடத்துக்கு போய் பொதுமக்களோட கதைச்சதுக்கு பிறகு அவர் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரியான சம்பவம் அந்த இளைஞர்களுக்கும் அந்த ராணுவ முகாமில் இருந்த உறுப்பினர்களுக்கும் இடையில இந்த மாதிரியான ஒரு பழக்கம் நீண்ட காலமா இருந்தது. ராணுவம் எப்படி செயற்படுறதுன்றது விஷயமே ராணுவத்துக்கு தெரியாது. இதை நாங்க கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற மாதிரி அவர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். உண்மை கண்டுபிடிக்கப்படும் வரைக்கும் நாங்க வேணும்னு சொன்னா போராட்டம் கூட நடத்துறதுக்கு தயாரா இருக்கிறோம் என்ற மாதிரி அவர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். ராஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லியிருக்கிறாரு, இனப்படுகொலை செய்த ராணுவம் தொடர்ச்சியா மக்களோட மக்களா இருக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கிறதுக்கான காரணம். பெண்களை கற்பழிச்ச ராணுவம், பொதுமக்களை படுகொலை செய்த ராணுவம் வந்து இன்றைக்கு சிவில் பாதுகாப்பு படையணின்னு சொல்லி ஒரு போர்வையில முன்பள்ளிகள்ல ஆசிரியர்களா கடமையாற்ற சம்பவங்கள் கூட பதிவாகி வருது. ரெண்டு பொதுமக்களுக்கு ரெண்டு பேருக்கு ஒரு இராணுவம் என்ற அடிப்படையில் தான் இராணுவ பிரசன்னம் வடக்கிலையும் கிழக்கிலையும் இருந்து கொண்டிருக்கு. இது முற்றுமுழுதா நீக்கப்படணும் என்ற கோரிக்கையை வந்து அவர் முன் வச்சிருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இன்னைக்கு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல எக்ஸ் தளத்துல வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். இந்த அரசாங்கத்துக்கும் இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கத்துக்கும் இடையில எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. ஆனா இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஒரு டெஸ்டா இதை நாங்க பார்க்க முடியும். இதுக்கு முதல்ல நடந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குமா, ராணுவம் காப்பாற்றப்படுமா, இல்லாட்டி உண்மை நிலைநாட்டப்படுமான்றதை நாங்க பார்க்க முடியும். அதுக்கான ஒரு டெஸ்டா இந்த அரசாங்கத்துக்கு இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்ற மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் சொல்லியிருக்கிறார். இலங்கை ராணுவம் மேல சுமத்தப்படுற குற்றச்சாட்டுகளை பொறுத்த வரைக்கும் இது பெரிய சம்பவம் கிடையாது. இதை விட கொடூரமான மிருகத்தனமான சம்பவங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கு. ஆனா இப்ப நடந்திருக்கிற இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ராணுவம் சம்பந்தமா இதுக்கு முதல் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா கூட இலங்கை ராணுவம்ன்றது கிட்டத்தட்ட ரோபோ என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தார். சுடுன்னு சொன்னா சுடுறதுக்கு மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும் என்ற மாதிரியான கருத்தை முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா கூட ஒரு சந்தர்ப்பத்துல பதிவு செய்திருந்தார். இப்ப இந்த சம்பவம் சம்பந்தமா அரசாங்கம் எப்படியான ஒரு நடவடிக்கை எடுக்க போகுதுன்றது இதுல இருக்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி. அந்த இளைஞன் படுகொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு குளத்துல கொண்டு போய் வீசப்பட்டாரா? ஒருத்தர் வந்து காயத்தோட வைத்தியசாலையில் இன்றைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட பெறப்படுற வாக்குமூலத்திலிருந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுமான்றதெல்லாம் மிக முக்கியமான கேள்விகள். ஆனா இந்த சம்பவம்ன்றது இலங்கை இராணுவத்தினுடைய உண்மையான முகத்தை இன்னும் ஒரு தடவை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்குன்னு சொல்லியும் சொல்ல முடியும். இப்ப மூன்று பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த அரசாங்கம் எப்படி செயற்பட போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சில நேரங்கள்ல தென்னிலங்கையில வந்து இராணுவத்திலிருந்து தப்பியோடு நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்துறாங்க, இதை கட்டுப்படுத்துறதுக்கு முடியுமான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்ற மாதிரியான ஒரு பதிலையும் சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கொண்டும் இல்லை. அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கிற உண்மையான சம்பவமும் கூட. ஆனா வடகிழக்குல இருக்கிற இராணுவம் இராணுவத்தினுடைய செயற்பாடு சம்பந்தமா அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமானது. ஒரு இராணுவத்துக்குள்ளேயே மறுசீரமைப்பு செய்யப்படாட்டி இந்த மாதிரியான சம்பவங்கள்ன்றது தவிர்க்க முடியாது. சமூகத்துல மக்களோட மக்களா இருக்கிற இராணுவம் வந்து எப்படி செயற்படணும்னு சொல்லி இராணுவத்துக்கு படிப்பிக்க வேண்டியது கட்டாயமானது. ஏன்னு சொன்னா உண்மையிலேயே இப்படியான ஒரு சம்பவம் அங்க பதிவாகி இருக்குமா இருந்தா அந்த இளைஞர்களும் அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற மற்ற இராணுவ உறுப்பினர்களும் பிடிபட்டிருப்பாங்களா இருந்தா அவங்கள போலீஸ்ல தான் அந்த இராணுவம் ஒப்படைச்சிருக்கணும். இந்த சாதாரணமான அடிப்படை அறிவு கூட இல்லாத இராணுவ உறுப்பினர்கள் அங்க இருக்கிறாங்க. அதை பற்றியும் நடவடிக்கை எடுக்க வேண்டியது கட்டாயமானது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.